இஸ்ரேல் உருவாக்கி வரும் செயற்கை நோய்கள். மூச்சு திணறல் நோய்க்கு ஆளாகி வரும் காசா மக்கள். சமையல் எரிவாயு, டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய எரிபொருட்களுக்கு இஸ்ரேல் தடை விதித்துள்ளதால் மக்கள் தங்களுக்கு கிடைத்த பொருட்களை எல்லாம் எரிபொருட்களாக பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக விறகு, நிலக்கரி, ரசாயன கட்டிட இடிபாடுகள், பழைய துணிகள் என பலவற்றை எரிபொருட்களாக பயன்படுத்தி வருகின்றனர். உணவு சமைத்தல், வெளிச்சம் போன்றவற்றிற்கு நெருப்பின் தேவையின்றி அமையாததாக உள்ளது. இதனால் காற்று மாசு அதிகரித்து காற்றில் விஷம் கலந்து வருகிறது. இதன் காரணமாக மூச்சு திணறல் உள்ளிட்ட சுவாச பிரச்சனைகளால் ஏராளமானோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். காசா சுகாதாரத்துறை தலைவர் சலாமா மொராஃப் வெளியிட்டுள்ள செய்தியில், சனிக்கிழமை ஒரே நாளில் மட்டும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த நோய்க்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நான்கு இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. இதில் முப்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுவரை மொத்தம் முப்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதில் எழுபது சதவிகிதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள், குழந்தைகள் ஆவர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் ஆலியா ஆன்லைன் ஸ்டோர் சென்னை. கிமியா பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு nine zero eight zero three nine four eight two one.